நான் சந்தித்த ஆத்மா மேனகா. அவங்க தோட்டத்துக்கு போனேன். அதாவது ஊரில் யார் வீட்டில் பிரச்சனைங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம வீடு அப்படி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டதுனால இவங்க வீட்டை தேடி நான் போகிறேன். ஒரு கீப் டிஸ்டன்ஸில் மேனகா நின்றுருந்துச்சு. பழைய அழுக்கு நைட்டி, எப்படின்னா ஒரு விரக்தி, ஒரு கோபம். ஒரு பிள்ளை வாழா வெட்டியாக ஒரு வீட்டுக்கு வந்துட்டா இந்த சமுதாயம் ஆண்கள் எப்படி பேசுகிறாங்கன்னா அவங்கள இவங்க அடைஞ்சு கொள்ளணுங்கிறத தவிர்த்து வேற எந்த கான்செப்டும் கிடையாது. அப்படி ஒரு நோக்கத்தில் தான் அவங்க தோட்டத்துக்கு போவாங்க. ஆனால் தேவன் என்னையும் அனுப்புனார். நான் போனோடனே இயேசுனுடைய வாழ்க்கையை மாற்றுவார், நாளைக்கு ஒரு கூட்டம் இருக்குமா வந்துருங்கன்னு சொன்னேன். அவங்களுக்கு கிராண்டாக பல லட்ச ரூபா செலவு பண்ணி கரூரில் குடும்பத்தாரெல்லாம் சேர்ந்து திருமணம் மூச்சு வச்சாங்க. ஆனால் பிள்ளைனால வாழ முடியல, பெரிய கொடுமை. அவங்க மந்திரத்தையும் பில்லி சூனியத்தையும் நம்புறவங்க. பிள்ளையை கூட்டிக் கொண்டு நிறைய கோயிலில் வச்சு அடித்து உதச்சி கடைசியாக சித்திரலாங்கிற நேரத்தில் 2 மாதம் கர்ப்பிணியோட கரூர் பஸ் ஸ்டாண்டில் யாரோ ஒருத்தர் 100 ரூபா கொடுத்த பணத்தை வச்சுக்கிட்டு புதுக்கோட்டை வந்து சேர்ந்துருச்சு. ஆனால் நான் அடுத்த நாள் ஜெபத்துக்கு வாங்கன்னு சொன்னேன். கரெக்டாக ஜெபத்துக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சு ஒரு ஆவிக்குரிய தாக்குதல் எனக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத விஷயத்தை நான் சொல்லிட்டேன். அதிலிருந்து அன்னைக்கு விடுதலை ஆனாங்க. விடுதலை ஆனதுக்கப்புறம் ஒரு 4 வருஷம் அவங்க கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. நீங்கள்லாம் எப்படி கேட்குறீங்க அது மாதிரி தான். எதுக்கு என் வாழ்க்கையை இப்படி ஆகணும், இதில் என்ன பிரச்சனை, கணவர் விட்டு இப்படி கூட்டி வந்துட்டாரே ஆண்டவர். அப்புறம் நாங்கள் அவங்ககிட்ட எல்லாம் பேசணும், ஜெபிச்சோம். அது கடைசியில் அவங்களுக்கு பிரியமில்லை, எங்களுக்கு வேண்டாம், அந்த பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, நான் அந்த பிள்ளை கூட வாழ முடியாதுன்ட்டாங்க. நாங்கள் தொடர்ந்து ஒரு வருஷம் ஜெபிச்சோம். நீங்கள் வாங்க முன்னாடி. அப்போ இதே கிராமத்தை சேர்ந்த நான் ஃபஸ்ட்டு அவரை பார்த்த உடனே எனக்கு மேனகா ஞாபகம் வந்துச்சு. ஆனால் மேனகாட்ட நான் சொல்லலை. அப்புறம் அவர் பக்கத்தாடி நிற்கிற ஒரு பேர் செந்தில். 6 மாதம் ஜெபத்துக்கு வர சொன்னோம். அப்புறம் 2 பேர்த்தையும் வச்சு பேசணும். ஸோ உடைஞ்சு போன வாழ்க்கையை இப்போ அவருக்கு அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, கேரளாவில் வேலை செஞ்சவர். தேவன் இவங்க 2 பேர்த்தையும் இணைக்கணும்னு ஒரு சித்தம் வச்சிருக்கிறாருங்கிறத நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஆனால் தேவ திட்டம் பிள்ளைங்க மேலே இருந்துச்சு. ஒரு வருடத்துக்கு முன்னாடி தான் நம்ம சபையில் வச்சு தான் அவங்களுக்கு திருமணத்தை தேவன் நடத்தினார். பிள்ளைங்க இழந்து போன வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்தார். இன்னொன்று அவர் மூத்த பையனையும் சேர்த்து அந்த மணமகன் ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு பிள்ளைகள் பெற இப்போ 2வது கையில் இருக்கிற குழந்தை சுகப்பிரசவமாக கர்த்தர் கொடுத்தார். எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய அபிஷேகம் பிள்ளைங்க மேல் இருக்கிறதுன்னு சொல்கிற காரணம், ரட்சிப்பு விடுதலையை தவிர்த்து ஒரே வருடத்தில் திருமணம், குழந்தை, போன வாரம் இப்போ 5 லட்சம் ரூபாய்க்கு ஆட்டோ, இது 3 சேர்ந்து வந்திருக்கு.
ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பக்கம் கடன் சுமை, ஒரு பக்கம் குடும்ப பாரம், இன்னொரு சைடு வந்து நான் வந்து எல்லாத்தையும் எதிர்த்து ஆண்டவர் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக எனக்கு அவர் மட்டும் போதும்னு பண்ணிட்டேன். இன்னொரு சைடு இவ ஆட்டம் எப்படி எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு ஜனங்க ஒரு சைடு, ஒரு சைடு எங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒன்றும் இல்லாதவங்கள கல்யாணம் பண்ணிட்டா இவ எப்படி வாழ்வா அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. இந்த சூழ்நிலையில் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டது, ஆண்டவரே நாங்கள் இந்த கடன் அடைக்கிறதுக்கு அடுத்து நாங்கள் இந்த குடும்ப செலவுகளை சமாளிக்கிறதுக்கு எதுவுமே எங்கள் கையில் இல்லை ஆண்டவரே, எங்களுக்கு இந்த வருமானம் வர்றதுக்கு நாங்கள் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் அதுக்கான எதுவுமே எங்கள்கிட்ட இல்லையே அப்படின்னு நான் கேட்டப்ப ஆண்டவர் கொடுத்த ஒரே வார்த்தை, காரிய சித்தி கர்த்தரால் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை கொடுத்தாரு. அது ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தாரு. அப்போ எங்களுக்கு தெரியாது ஆட்டோ வாங்குவோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அந்த வார்த்தையை மட்டும் அடிக்கடி சொல்லுவோம், என்ன நடக்கும்னுலாம் தெரியாது. அந்த வார்த்தையை மட்டும் அடிக்கடி இவங்ககிட்ட கொஞ்ச நேரம் அந்த வார்த்தையை பேசிகிட்டு இருப்பேன். அப்புறம் நானாக என்ன பண்ணுவார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். அது அந்த விருப்பத்தையும் வாஞ்சையும் கொடுக்குறவரு. அந்த ப்ரெஷர் எனக்குள்ளே நான் பாட்டுக்கு இருப்பேன். அது திடீர்னு வரும், நம்ம என்ன பண்ண போகிறோம், இது எப்படி இந்த கடன் அடைக்க போகிறோம், எப்படி இந்த குடும்ப பாரத்தை இது பண்ண போகிறோம் அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டப்ப அவர் சொன்னார், நீ உட்காந்து டெய்லி குடும்பமாக உட்காந்து ஜெபிங்க அப்படின்னு சொன்னார். ஒரு 3 மாதம் அதுக்காக தொடர்ந்து டெய்லி நாங்கள் குடும்பமாக உட்காந்து ஜெபிச்சோம். ஜெபிச்சதுக்கப்புறம் அப்போ அந்த ஜெபிச்சப்ப அந்த நேரத்தில் எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா, எல்லா கதவும் அடைச்சா நம்ம போய் நம்ம வெளியே வரணும்னு போய் முட்டுனா எப்படி இருக்கும், அதை யோசிச்சுட்டு அப்படியே தலையெல்லாம் சுற்றிரும், அப்படியே படுத்துருவேன். மனசு ரொம்ப வலிக்கும், அழுக மட்டும்தான் வரும். ஆனால் எந்த ஒரு இதுவுமே இல்லை, வனாந்திரமாக இருந்துச்சு. ஆண்டவர் வந்து அதில் ஒரு வழியை திறந்து எங்களுக்கு ஆட்டோ வாங்க, போன வாரம் திங்கக்கிழமை ஆட்டோ வாங்க கிருபை செஞ்சார். அந்த ஆட்டோவை நான் பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம்லாம் வரல, கண்ணீர் மட்டும்தான் வந்துச்சு. அந்த ஷோரூமில் போய் அழுக மட்டும்தான் வந்துச்சு. அந்த ஆட்டோவை தொட்டோன்னையும் யார் இந்த உலகத்தில் இவ்வளோ காசு கொடுக்குறதுக்கு ஃபஸ்ட்டு நம்புவாங்க? நம்ம பெற்றவங்க நம்ம நம்பலை, மற்ற யாரை நம்பி எனக்கு இதை கொடுத்துருப்பாங்க? யாருமே கொடுக்கல. அவர் மட்டும் என்னை நம்பினார், கொடுத்தார். ஆண்டவருக்கு நன்றி.